அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் வாகன இறக்குமதி ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் ஒன்பது வகையான கார்கள் இறக்குமதி சம்பந்தமாக உத்தியோகபூர்வ அறிவித்தலை வந்து இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. அதில் ஆறு வகையான கார்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட மாட்டாது எனவும், அஞ்சு வகையான கார்கள் இறக்குமதி செய்யப்படும், அது ஒவ்வொன்றும் என்ன விலை என்ற விவரங்களையும் தான் பார்க்க போகிறோம். இந்த இதில் கார்கள் இறக்குமதி சம்பந்தமான முற்று முழுதான விவரத்தை பார்க்க போகிறோம். சேனலுக்கு இப்போ தான் மாறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு காரும் என்ன விலை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு வகையான கார் வந்து இறக்குமதி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட அக்வா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட அக்ஸியோ, அடுத்தது டொயோட்டாண்ட ப்ரீமியோ, அடுத்தது டொயோட்டா ப்ரீயஸ், மற்றது அலியோன் விட்ஸ். இந்த ஆறு வகையான டொயோட்டா கார்களுமே இறக்குமதி செய்யப்படாது. ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் ஆடம்பர கார், ஒன்றரை கோடிக்கு மேலே விலை போகுது. இப்படியான ஆடம்பர கார்களை இறக்குமதி செய்தால் நாடு மீண்டும் அதல பாதாளத்தை நோக்கி செல்லும் என்று பயப்படுறதால இறக்குமதியாளர் சங்கத்துக்கு இந்த தடையை வந்து அரசாங்கம் வந்து விதிச்சிருக்குது. எந்த ஒரு ஆடம்பர காருமே இறக்குமதி செய்ய முடியாது. இனி நாங்கள் சொல்ல போகிற அஞ்சு வகையான கார்களுக்கு தான் இப்போதைக்கு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. அந்த கார் ஒவ்வொன்றும் என்ன விலைக்கு இறக்குமதியாக போகுது என்று நாங்கள் இப்போ பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற முதலாவது கார் டொயோட்டா கொரல்லா கிராஸ் என்று சொல்லப்படுற கார். இந்த காருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு தொடக்கம் அறுபது லட்சம் ரூபா கணிச்சிருக்கணும். அதே மாதிரி ஹொண்டா வெசல் கார் அறுபது லட்சம் தொடக்கம் அறுபத்தஞ்சு லட்சம் கணிச்சிருக்கணும். அதே மாதிரி டொயோட்டா யாரிஸ் கார் இருபத்தேழு லட்சம் தொடக்கம் முப்பது. அதே மாதிரி யாரிஸ் கொரோஸ் என்று சொல்லப்படுற கார் ஐம்பத்தேழு லட்சம். அடுத்து நீங்கள் முக்கியமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வெகனார் ஸ்ட்ரிங் ரே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. இதில் இப்போ சொன்ன அஞ்சு வகையான கார்கள் மட்டுமே கார் வகைக்குள்ளே வந்து இறக்குமதியாக போகுது. அதை விட வேறு எந்த ஒரு காரும் இறக்குமதியாகிறதுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படையில. அந்த கார்களுக்குரிய அனுமதி இந்த வருஷ இறுதியில் அல்லது அடுத்த வருஷ தொடக்கத்தில் அனுமதி வழங்கப்படும் என்று வாகன இறக்குமதியாளர் சங்கம் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய கருத்தை வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள் இந்த வாகனங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்த விதம் வந்து இறக்குமதி வரி இல்லாமல் இப்போ வந்து இறக்குமதி வரி ஐம்பது வீதமண்டுன்னு சொல்லிக்கினோம், முந்நூறு வீதமண்டுன்னு சொல்லிக்கினோம். எல்லாம் கூட்டி கழித்து கணக்கு பார்க்க வாகனங்கள் ஒரு கோடிக்கு மேலே, இதில் நாங்கள் மேலே சொன்ன காரெல்லாம் ஒரு கோடிக்கு மேலே விலை வரும் என்று வாகன இறக்குமதியாளர் சங்கம், மற்றது மற்றது வாகனங்களோட அனுபவப்பட்டவர்கள் சங்கம், இப்படியானவர்கள் வந்து சொல்லிக்கினோம். அது சம்பந்தமான விவரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அப்டேட் தந்து கொண்டிருப்போம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன இறக்குமதிக்கு வந்து சரியான கட்டுப்பாடுகள் நிபந்தனை எல்லாம் விதிச்சிருக்கணும். இதுவரைக்கும் டொயோட்டா கம்பெனிக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கியிருக்கணும், வேறு டாடா கம்பெனிகளுக்கு இன்னும் வழங்க இல்லை. ஒரு வாகனம் ஒரு ஆள் ஒரு வருடத்தில் ஒரு வாகனத்தை மட்டுமே எடுக்க முடியும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லிமிட் விதிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த டேக்ஸ் எல்லாம் என்ன விதத்தில் அறவிடப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறு சிசி வாகனங்களுக்கு பதினெட்டு லட்சம் ரூபா டேக்ஸும், ஆயிரத்தஞ்சூறு சிசி வாகனங்களுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபா டேக்ஸும், அதே மாதிரி ஆயிரத்தி அஞ்சூறு சிசிக்கு மேற்பட்ட கார்களுக்கு அறுபத்தாறு லட்சம் ரூபா டேக்ஸும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிகரிச்சிருக்கணும். நீங்கள் பிராண்ட் நியூவாக ஒரு வாகனத்தை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதை வந்து உடனேயே வந்து இறக்குமதி செஞ்சு பதிவு செஞ்சிட வேணும். அல்லது நீங்கள் பிந்தினீங்கன்னு சொன்னால் மூன்று மாதம் தாண்டினீங்கன்னு சொன்னால் அந்த வாகனத்தின் விலையில இருந்து மூன்று வீதம் நீங்கள் வந்து டேக்ஸாக கட்ட வேண்டி இருக்கும். அதை விட ஏனைய டேக்ஸுகளும் வந்து அறவிடுவினம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த கார்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டுக்குள்ளேயே விற்பனைக்காக வந்துடும் என்று சொல்லியிருக்கிறோம். அதாவது இந்த வாகனங்கள் இறக்குமதியாகி சுங்க வரி திணைக்களங்கள் எல்லாம் பதிவு செஞ்சு முடிஞ்ச பிறகு அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோரூம்களில் எல்லாத்துலேயும் வந்து திறப்பு விழா மாதிரி வச்சு எல்லாம் முடிஞ்சு இந்த இந்த மாத இறுதிக்குள்ளே விற்பனைக்காக வந்துடும். இந்த வாகனங்கள் இந்த கார்கள் எல்லாம் புக் பண்ணுற சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொன்னால் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் எந்த கார் எடுக்க போகிறீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.